Baked chicken with vegetables எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சிக்கன் வந்து லெக் பீசஸாக நான் 1 kg எடுத்திருக்கேன். அப்புறம் ஆனியன் சங்க்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் அண்டு க்ரீன் கேப்சிகம், அப்புறம் வந்து ஹாஃப் குக்டாக பொட்டேட்டோஸ் கட் பண்ணி பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து சிக்கன் எப்படி மேரினேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் பீசஸை வந்து நான் ஏற்கனவே நல்லா கழுவி மஞ்சள் தூள்லாம் போட்டு அலசி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ரெடிமேட் மிக்ஸாக எடுத்திருக்கேன். இது ஜூசி சிக்கன் கொரியாண்டர் கார்லிக் மிக்ஸ்னு எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அதில் வந்து நான் வந்து ஒரு ஆக்சுவலாக இது 1 kgக்கு நம்ம வெஜிடபிள்ஸும் இருக்கிறதுனால நான் ஃபுல்லாகவே போட்டுடுறேன். அப்போ தான் வந்து அந்த உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட 3 டேபிள் ஸ்பூன்ஸ் இருக்குது, நான் அவ்வளவுமே போட்டுறேன். இப்போ அதை அப்படியே சும்மா பரட்டி வச்சிடலாம். பரட்டி கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரமா அல்லது 1 மணி நேரம், அரை மணி நேரம் கூட போதும். இப்போ வந்து மேரினேஷன் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நாம் வந்து பேக்கிங் ட்ரேல எப்படி வெஜிடபிள்ஸையும் சிக்கனையும் அரேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அரை மணி நேரம் சிக்கன் மேரினேட் ஆயிடுச்சு. ஒன்றுமே ஆட் பண்ணல, அந்த பவுடர் ப்ளஸ் சிக்கன் அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மேரினேட் ஆன சிக்கனையும் வெஜிடபிள்ஸையும் சேர்த்து எப்படி அரேஞ்ச் பண்ணி பேக் பண்ணணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு 2 tablespoon, 1 to 2 tablespoon நான் ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த வெஜிடபிள்ஸ்க்கும் இந்த சிக்கனுக்கும் குக் ஆகிறதுக்கும் ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ வந்து அதுக்கப்புறம் அந்த வெஜிடபிள்ஸ் சிக்கன்லாம் வந்து பேர்ன் ஆகாது. இப்போ வந்து அதை ப்ரஷ் பண்ணியாச்சு. இப்போ முதல்ல வந்து நான் ஏற்கனவே ஹாஃப் குக்டாக வச்சுருக்கிற பொட்டேட்டோஸை சும்மா அப்படி போட்டு விட்ருங்க. அப்புறம் கேரட்ஸு சும்மா அப்படி போட்டால் போதும். அப்புறம் ஆனியன்ஸ், அப்புறம் கேப்சிகம்ஸ், எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டோம். இப்போது இந்த மேரினேட் ஆன சிக்கனை இதில் போடுறோம். இதில் உள்ள ஜூஸில் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் குக் ஆயிரும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வெஜிடபிள்ஸ்க்குன்னு தனியாக சால்ட் எல்லாம் போட தேவையில்லை. இந்த சிக்கனில் உள்ள ஜூஸில் இருக்கிற சால்ட்டே போதும்.
கிட்டத்தட்ட இது ஒரு 14 பீசஸ் இருக்குது. நீங்கள் அதுக்கு ஒரு 2 to 3 table spoon அந்த மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மசாலா தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, எனி மசாலா அல்லது சிக்கன் டிக்கா, பார்பிக்யூ மிக்ஸ் எதுனாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நாம் வந்து இப்போ ஓவனை ப்ரீஹீட் பண்ணி இதை பேக் பண்ண வேண்டியதுதான். இப்போ நம்ம சிக்கனையும் வெஜிடபிள்ஸையும் இந்த பேக்கிங் ட்ரேல அரேஞ்ச் பண்ணிட்டோம். இந்த கேஸ் ஓவனை வந்து நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதில் வச்சு குக் பண்ணலாம். ஸ்லோவாக 45 minutes to 1 hour cook ஆகும். அப்புறம் ரொம்ப அழகாக ஜூஸியாக இருக்கும் இந்த சிக்கன் சாப்பிடவே. இப்போ நான் வச்சுட்டேன். ஃப்ளேம்ஸ் மேலேயும் இருக்குது கீழே இருக்குது. ஸோ இது வந்து நான் மீடியம் தான் வச்சுருக்கேன். அதாவது 150 டிகிரி சென்டிகிரேட்ல. ஸோ ஸ்லோவாக குக் ஆகும்போது சூப்பராக இருக்கும். நான் அதை மூடிடுறேன். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் வந்து மேலே அப்படியே பாருங்க ட்ரை ஆகுது, வெந்து வருது. இந்த டைம்ல நீங்க என்ன பண்ணுங்க, அந்த வெஜிடபிள்ஸையும் அந்த சிக்கனையும் அப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க கீழே எவ்வளோ வாட்டர் இருக்குன்னு. ஸோ அந்த சிக்கனும் வெஜிடபிள்ஸையும் அப்படி மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஈவனாக சிக்கன் வந்து எல்லா இடத்துலையும் குக் ஆகும். மேலே மட்டும் ஒரு மாதிரி ட்ரையாக இருந்துச்சு இல்லையா, இப்போ வந்து நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி திருப்பி விடும்போது ஈவனாக குக் ஆகும். பாருங்க நல்லா இந்த பொட்டேட்டோஸ்லாம் வெந்து வருது பாருங்க. இப்போ திரும்ப இப்படி ஒரு திருப்பு திருப்பி விட்டு திரும்ப ஒரு ஹாஃப் அன் ஹவர். இப்போ ஏற்கனவே குக் ஆகி தான் இருக்கு. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் குக் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, நான் இப்போ வந்து மேக்ஸிமம் எல்லா சிக்கனையுமே நான் டேன் பண்ணிட்டேன். இப்போ வந்து திரும்ப நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் சிம்மில் வச்சு நம்ம பேக் பண்ணலாம். இப்போ மூடிடுறேன். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சிக்கனை திருப்பி வச்சு இப்போ வந்து நம்ம வந்து குக் ஆயிட்டான்னு பார்க்கலாம். பாருங்க நல்லா ப்ரௌனாக ஆயிடுச்சு, கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். கீழே வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். பேக் பண்ணதை எடுத்துட்டோம். ரொம்ப ஹாட்டாக இருக்கும். இந்த பவுலை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். தண்ணி உள்ள இடத்துல எல்லாம் வச்சிடக்கூடாது. வச்சுட்டா வந்து கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் அது பிரேக் ஆகிடும். இப்போ வந்து இங்கே பாருங்க, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் திரும்ப ஒரு மிக்ஸ் பண்ணி நம்ம வேணும்னா ஒரு அலுமினியம் ஃபாயில் போட்டு கவர் பண்ணி அந்த ஓவன்லேயே வச்சிட்டோம்னா ஒரு 15 மினிட்ஸ் இன்னும் ஹாட்டாக இருக்கும். இல்லாட்டி இப்போ உடனே சர்வ் பண்ணிடுங்க. இப்போ பேக்ட் வித் வெஜிடபிள்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். நீங்களும் செய்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த பேக்ட்சிக்கன் வித் வெஜிடபிள்ஸை வந்து நம்ம ஹமூஸ் அண்ட் குபூஸோட பரிமாறினா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதுதான் இதுக்கு காம்பினேஷன். இல்லாட்டி நீங்கள் நான், சப்பாத்தி, பரோட்டாவோட கூட பரிமாறலாம். ஏன் ஃப்ரைட் ரைஸ் கூட கூட பரிமாறலாம், சூப்பராக இருக்கும். இல்லாட்டி சும்மாவே மெயின் ஃபுட்டாகவே இந்த வெஜிடபிள்ஸையும் சிக்கனையும் கூட சாப்பிடலாம்.